ஏனென்றால் ஏற்கனவே வெளியாகிய ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகருடைய அட்வான்ஸ்ட் அன்எடிட்டட் வேர்ஷன்லேயே நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம் எவ்வளவு சிக்கலான நிலையிலே அது இருக்கிறது என்பது. இப்போது வந்திருக்கின்ற அந்த எடிட்டட் வேர்ஷனும் அதே போல தான் இருக்கின்றது. அவருடைய உரையிலேயும் அதைத்தான் பார்த்தோம், அதே துணியைத்தான் பார்த்தோம். அதாவது உள்ளக பொறிமுறைகளூடாக இலங்கை தனது சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குவதாகவும், உள்ளக பொறிமுறைகளுக்கே முதலிடம் கொடுப்பதாகவும், வெளியக விசாரணைகள் என்பதை வந்து மிகவும் நலிவடைந்த நிலையிலே வைத்திருப்பதாகவும் தான் அது வந்திருக்கின்றது. மிக பல விடயங்களை குறிப்பாக சொல்லாமல் இலங்கையை கோபப்படுத்தாமல் சொல்வது போன்ற பாணியிலே அதை சொல்லியிருக்கின்றார்கள். அதை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இதை குறிப்பாக நான் இதிலே ஒரு விடயத்தை காட்ட விரும்புகின்றேன். என்னவென்றால், இந்த இதிலே வந்து பார்த்தீர்களா இருந்தால் இந்த என்பிபி என்ற அந்த ஆளுகின்ற தரப்பு இலங்கையிலே அவர்கள் ஒரு மேனிஃபெஸ்டோவை கொண்டு வந்திருந்தார்கள் தேர்தலை ஒட்டி, ஜனாதிபதி தேர்தலை ஒட்டி. அதுதான் அவர்களுடைய வழிகாட்டிய கோட்பாடாக அமைகிறது. அதிலேயே வந்து அவர்கள் உள்ளக விசாரணை, வெளியக விசாரணைகளை மறுத்து, அதாவது இலங்கை இராணுவத்திற்கு எந்தவித அபகீர்த்தியையும் ஏற்படுத்துகின்ற வகையில் இந்த விசாரணைகளையும் தாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று ஏற்கனவே அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே தான் அவர்களுடைய நடவடிக்கைகள் இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யூஎன் ஹை கமிஷனருடைய அட்வான்ஸ் எடிட்டட் ரிப்போர்ட்டும் வந்து அந்த அதற்கான இடத்தை கொடுப்பதாகவே அது வந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த ரிப்போர்ட்டுக்கு இலங்கை தரப்பு ஒரு அதிகாரப்பூர்வமாக தங்களுடைய பதிலை வழங்கியிருந்தார்கள் பதினோரு பக்கங்களிலே. அதை பார்க்கின்ற பொழுது மிகவும் சிறுபிள்ளைத்தனமாக, அதை பற்றி கதைப்பதிலேயே பலனில்லை என்ற அளவு மிகவும் சிறுபிள்ளைத்தனமான வகையிலே அதை தயாரித்து கொடுத்திருக்கின்றார்கள். எல்லா விடயத்தை நிராகரித்து தாங்கள் உள்ளக பொறிமுறை ஊடாக இதையும் சாதித்து விடுவோம் என்ற ஒரு கருத்தைத்தான் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த இதற்கு அடுத்ததாக நீங்கள் குறிப்பிட்டதைப் போல இலங்கையினுடைய வெளிநாட்டு அமைச்சர் விஜித ஹேரத் வந்து எட்டாம் தேதி செப்டம்பரிலிருந்து எட்டாம் தேதி அக்டோபர் வரை தொடர்ச்சியாக இந்த மனித உரிமை பேரவையில் நடைபெறுகின்ற விடயங்களை கண்காணித்து அவற்றை தனக்கேற்றவாறு தனது நாட்டுக்கேற்றவாறு மாற்றி அமைக்கின்ற பொறுப்பிலே முழுமையாக அதிலே செயற்பட இருக்கின்றார் என்பதை அறிகின்றோம். இது தொடர்பான நடவடிக்கைகள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அதே வேளையில் தமிழர் தரப்பு இந்த முறை தாராளமான வகையிலே தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதிலே வந்து தாயகத்தில் இருக்கின்ற பல அணிகள் அணிகளாக ஐந்து விதமாக அணிகள் வந்து அந்த தங்களுடைய நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தி இருந்தார்கள். அவற்றை எதிரொலித்து புலம்பெயர்லே வந்த ஏற்க ஏற்கனவே புலம்பெயர்லே வந்த இரண்டு மூன்று அணிகளுடைய அந்த அறிக்கைகளையும் பிரதிபலித்து ஒரு பொதுப்படையாக ஒரு எழுபது அமைப்புகள் உடைய ஆணையோடு ஒரு படி ஒரு விடயம் தயாரிக்கப்பட்டு கையளிக்கப்பட்டிருக்கிறது நாற்பத்தேழு நாடுகளுக்கும். அது கனதியாக இருக்கின்றது. அந்த விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும்.